Rohini வந்து கொஞ்ச நேரம் வந்து ஆழமாக யோசிக்கிறா. என்னன்னா விதியோட ஃபேஸை பார்த்தாலே நல்லாவே தெரியுது, அவளுக்கு என்ன பற்றி எல்லாமே தெரிஞ்சு போச்சு. அந்த ரகசியம் வந்து இப்போ வெளியே போச்சுன்னா நம்ம வாழ்க்கையே வந்து போயிடும் அப்படின்னு யோசிச்சுட்டு என்ன சொல்றான்னா, நானே முடிவெடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு Rohini வந்து திங்க் பண்ணிட்டு இருக்கா. அந்த பயத்தோட ஒரு மாஸ்டர் பிளான் ஒன்று போடுறான். Rohini போட்டிருக்கிற பிளான் தான் இது. எங்கிட்ட வந்து பாண்டிச்சேரி போகிறதுக்கு ஒரு கூப்பன் இருக்கு, அவளுக்கு தெரியும். ஸோ முத்து ஒரே நேரத்தில் வந்து அப்பாவுக்கு வந்து அன்பா வந்து இருப்பான். அண்ணாமலை வீட்டில் வந்து தனியாக இருந்தால் முத்து அவர் விட்டுட்டு போக மாட்டான் அப்படின்றது Rohiniக்கு நல்லாவே தெரியும். அதுதான் அவளோட வந்து கிளாசிக் ஐடியாவே. ஸோ எல்லா லேடிஸையுமே வீட்டில இருந்து கிளப்பிடணும் அப்படின்னு வந்து பிளான் பண்ணுறா. அப்போ வீட்டில் வந்து யாருமே இல்லை, மாமனார் மட்டும் வந்து தனியாக இருந்தால் முத்து அவரை விட்டு எங்கேயுமே போக மாட்டான் அப்படின்னு சொல்லி மொத்த லேடிஸையுமே வந்து கிளப்ப முடிவெடுக்கிறா. ஸோ உடனே விஜய்க்கு கால் பண்ணி எங்கிட்ட ஒரு பாண்டிச்சேரி போகிறதுக்கு வந்து கூப்பன் இருக்கு, நம்ம 3 பேரும் போயிடலாம் அப்படின்னு நினைக்கிறேன், வீட்டில் இருந்தால் வந்து கொஞ்சம் கூட ரிலாக்ஸ் இல்லாமல் இருக்கு அப்படின்னு வந்து சொல்றா. அப்போ விஜய் வந்து சிரிச்சுட்டு அது லேடிஸ் மட்டும் போக வேண்டிய டிக்கெட்டாக இருக்கே அப்படின்னு வந்து கேட்குறாங்க. அதுக்கப்புறம் விஜய் வந்து நான் ஸ்ருதி வந்து கேட்டு பார்க்குறேன் அப்படின்னு வந்து சொல்றாங்க. அதை கேட்ட உடனே Rohini உள்ளுக்குள்ள ஒரு பெருமூச்சு விட்டுட்டு சந்தோஷப்படுறா. Rohiniயோட பிளான் வந்து கிளிக் ஆயிடுச்சு. அப்போ Rohiniயோட சாமர்த்தியத்தை பார்த்து நீ தான் வந்து ரொம்ப புத்திசாலி, இது மாதிரி ஷார்ட் டைம்ல இப்படி ஒரு பிளான் வந்து உன்னால மட்டும் தான் வந்து போட முடியும் அப்படின்னு மகேஸ்வரி வந்து அப்ரிஷியேட் பண்றா. Rohini வந்து சும்மா பேக்ல எல்லா துணி எல்லாமே வந்து பேக் பண்றா. அப்போ பின்னாடி மனோஜ் வந்து நின்றுட்டு சோகமா என்ன சொல்றான், போய் தான் ஆகணுமா Rohini, இப்பதான் நம்ம லைஃப் வந்து ஸ்டார்ட் பண்ணணும், அதுக்குள்ள 2 நாளுக்கு எதுக்கு போகணும் அப்படின்னு வந்து கேட்கறான். ஸோ நான் வந்து உன்னை ரொம்ப மிஸ் பண்ணுவேன் Rohini, 2 நாளைக்கு தாங்குற மாதிரி ஏதாவது கொடுத்துட்டு போ. இந்த மாதிரி மனோஜ் சொன்ன உடனே 2 பேருமே ரொமான்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ரொமான்ஸ் பண்ணும்போது என்னாச்சு அப்படின்றது எல்லாமே இந்த எபிசோடோட நரேஷன் எஸ்டர்டே அப்லோட்ல இருக்கு. பார்த்துட்டு உங்க ஒப்பீனியன் வந்து COMMENT பண்ணுங்க. Link டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன். அதே மாதிரி ரிலேட்டட் வீடியோலையும் அட்டாச் பண்ணிருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சதுனா LIKE பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Arabian Aani சேனலை மறக்காம SUBSCRIBE பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.